ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவி நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். 986வது நாமாவளி திரிகோணகா.
யோனிமுத்ரா த்ரிகண்டேஷி த்ரிகுணாம்பா த்ரிகோணகா.
லலிதா சஹஸ்ரநாமத்தை ஆற்றுல இருக்கிறவாளும் படிக்கிறா, நாட்டையே ஆளுற ராஜாவும் படிக்கிறா, சன்னியாசியும் படிக்கிறான், எதுவுமே வேண்டான்னு சொல்ல சன்னியாசியும் படிக்கிறான். இப்படி எல்லாருக்கும் அதில் கருத்து இருக்கு. பிரம்மச்சாரியா இருக்கிறவா, கிரகஸ்தாளா இருக்கிறவா, வானப்பிரஸ்தத்தில் இருக்கிறவா, சன்னியாசியா இருக்கிறவா, எல்லாருமே லலிதா சஹஸ்ரநாமத்துக்குள்ள உள்ள விஷயங்களை படித்தா அவளுக்கு பிரயோஜனத்துவம் இருக்கு. அவள் மோட்சத்தை கேட்குறா, இவ காமியத்தை கேட்குறா, அவங்க எது கேட்டாலும் அதில் பொருள் இருக்கு. அந்த மாதிரி இது வந்து ஒரு பூசாரி படிக்க வேண்டிய நாமாவளி இந்த திரிகோணகார். இது ஒரு நோக்கம். இந்த lalitha sahasranamam இந்த 8 நிமிஷத்துல இவ்வளவுதான் சொல்ல முடியும். அதுக்காக நான் சொல்றேன், இது ஒரு நோக்கு. என்ன அப்படின்னா, இது வந்து கோயிலில் பூஜை பண்றவா அம்பாளுக்கு உண்டான வழிபாட்டு முறைகள், ஆகம முறைகளை அறிவதில் உள்ள ஒரு நாமாவளி. இந்த திரிகோணம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, சைவத்துல இறைவனை உடலுக்குள் வழிபடுவது, உள்ளுக்குள்ளேயே நமக்குள்ளேயே அப்படி வழிபடுகிற ஒரு முறை. அந்த முறையில சந்தனேன நலாடே திலகம் கிருத்வா அப்படின்னு சொல்லுவா, ஒரு பொட்டு வச்சுக்கிறது. அது மாதிரி கையில திரிகோணம் லிகித்வா தன் மத்தியே பிரணவம் லிகித்வா அப்படின்லாம் மந்திரத்துல வரும். கையில உள்ளங்கையில சந்தனத்தை அப்படியே பரப்பிட்டு அதுல ஒரு முக்கோணம் போடுறது, அதுக்கு நடுப்புற ஒரு பிரணவம் போடுறது, அதுலேயே அம்பாளை தியானம் பண்றது, சிவனை தியானம் பண்றது. அப்ப இந்த முக்கோணத்தை போட்டா அதுல அம்பாளுடைய ஆவிர்பவம் இருக்கு அப்படின்னு சாஸ்திரம் சொல்றது.
வெறும் முக்கோணத்துல இல்லை, அதோட ரகசியம் நிறைய இருக்கு. அந்த ரகசியம்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு அந்த நம்பரை நம்ம பயன்படுத்தினால், வெறும் 7 8 9ன்னு ஒரு நம்பர் கொடுக்குறான்னு வச்சுங்களேன். 7 8 9ங்கிறது ஒரு நம்பர். அந்த நம்பருக்கு எந்த வேல்யூவேஷனும் இல்லை. அது ஒரு பெரிய புதையல் ஒரு இடத்துல இருக்கு, அந்த இடத்துல உள்ள என்ட்ரி உள்ளே போகணும், அதில் 7 8 9 அப்படின்னு நம்பரை அழுத்தினா அந்த புதையல் நமக்கு கிடைக்கும்னா அந்த நம்பருக்கு மதிப்பு ஜாஸ்தி. அந்த மாதிரி நம்ம இந்த இடத்த எப்படி புரிஞ்சுக்கணும், திரிகோணக்கா அப்படிங்கிறது கையிலேயே அம்பாளை ஆவாகனம் பண்ணி வழிபாடு பண்ணுவா, உள்ளங்கையில அதை பூஜை பண்ணி அந்த ஆற்றலை உடலை விட்டு நீங்காததாக செய்து கொள்வார்கள். அப்ப அந்த மாதிரி முக்கோண வடிவத்துல சந்தனத்துல உள்ளங்கையில வழிபாடு பண்ணுவோம். அதுக்கும் திரிகோணகான் தான் பேர். கோயில்ல கும்பாபிஷேகம்லாம் நடந்தா அம்பாளுக்கு ஒரு முக்கோணமா ஒரு குண்டம் போடுவான். இந்த முக்கோணமா போடுற குண்டம் அம்பாளுக்கு பல விதமான வடிவத்துல இருக்கு. இருந்தாலும் இந்த கோணத்துல என்ன ரகசியம் இருக்கு அப்படின்னா, இயக்க ஆற்றலை அதிகப்படுத்துவதற்கு முக்கோண குண்டம் போட்டு ஹோமம் பண்ணும். விரைவாக சுவாமி அனுகிரகம் பண்ணணும். அம்பாள் அப்படின்லாம் அனுகிரகம் பண்ணும். ஆகமத்துல அப்படிலாம் சொல்லியிருக்கா. அந்த பிரயோகத்தை பண்ணினா வேகமா வேலை செய்யும். ஒரு உதாரணம் பாருங்க. இப்போ ஒரு சாமி இருக்கு, அம்பாள். நான் சொல்லுவேன் சாமின்னு சொன்னா இந்த இடத்துல அம்பாள். அந்த அம்பாளுக்கு வந்து சிகப்பு சாத்தி, சிகப்பு வஸ்திரம் சாத்தி, சிகப்பு புஷ்பம் சாத்தி, புளிஞ்சாதை போட்டு நைவேத்தியம் பண்ணி பெரிய படையலா போட்டு அதை போட்டு பண்ணினா அது எதிரிகளை நாசம் பண்ணும், அழிக்கும். அதே சமயத்தில் வெள்ளை கட்டி மல்லிகைப்பூ அந்த மாதிரி வாசனை பூவை சாத்தி, முத்து மாலை சாத்தி, தயிர் சாத்தி நைவேத்தியம் பண்ணினா ஞானத்தை கொடுக்கும். இதெல்லாம் வந்து பிரயோகம்னு சொல்லுவோம். பயன்பாட்டு முறை. பிரயோகம்னா பயன்படுத்தல்னு அர்த்தம். இது வந்து நாமாவளி. இந்த நாமாவளி ஒரு பிரயோகத்தை நமக்கு சொல்றது. அது வந்து முக்கோணத்தினுடைய பிரயோகத்தை சொல்றது. இந்த முக்கோணம்ங்கிறது முக்கோணமா உள்ள பட்டிகை போட்டு ஹோமம் பண்ணினால் அதுல அம்பாளுக்கு கர்மநாசம் பண்ணக்கூடிய அதிகாரம் வரும். வெறும் முக்கோண குண்டம், அந்த குண்டத்துல அந்த அமைப்பு, அதை தான் திரிகோணக்கான்னு சொல்றா. அதுல வந்து பாத்தீங்கன்னா ஹோமம் பண்ணினோம்னா சர்வபாவத்தையும் அழிச்சிரும். சுதாரா சீதாரா சே நமஹா அப்படின்னு. அதுக்கப்புறம் முக்கோணம்ங்கிறது என்ன அப்படின்னா, ஸ்ரீசக்கரத்தை பத்தி நம்மளாம் வியாக்கியானமே சொல்லவே முடியாது. அதுதான் அம்பாள். அம்பாள் தான் உரைகின்ற கோணங்கள் ஒன்பதும் மேவி உரைபவளே அபிராமி பட்டர். அந்த கோணம்னு அவர் ஏதோ முக்கோணத்தை சொல்லிவிட்டு நம்ம ஏதோ கணக்கு சாஸ்திரத்துல கட்டம் வட்டம் படிக்கிற மாதிரி முக்கோணம்னு நினைச்சுக்க கூடாது.
அந்த மாதிரி முக்கோணம் இல்லை இது. அப்படி இந்த ஸ்ரீ சக்கரத்துல கோணம் பார்த்தீங்கன்னா 40 முக்கோணம்னு சொல்லுவா. எல்லாமே அந்த 40மே வந்து 3 முக்கோணம் முக்கோணமாகவே இருக்கும். 40 முக்கோணமும் 40 முக்கோணம்னா அதை சொல்ற வழக்கம், அது ஒரு கலைச்சொல். அதை பார்த்தீங்கன்னா முக்கோணமாக தான் இருக்கும். அந்த 43மே முக்கோணம் தானே. அந்த ஒவ்வொரு கோணத்துக்குள்ளேயும் ஒரு தேவதை அடக்கலாம். இப்போ இந்த ஸ்ரீ சக்கரம்ங்கிறது சமஸ்த தேவதா சக்கரம், எல்லா தேவதையும் அதை அடக்கும். அதுக்கு மேலே சக்கரமே இல்லை. எல்லா தேவதைக்கும் ஸ்ரீ சக்கரம் வைக்கலாம். அது என்ன பண்ணுவோம்னா முழுக்க அந்த சாமியை அதை ஆள முடியாது. லலிதா பரமேஸ்வரி ஒண்டி தான் அதில் உட்காரலாம். ஒரு 5 தேவதை அதில் உட்கார்ந்து ஆளலாம். பாக்கி வேற எந்த தேவதையும் அந்த பிந்து பரியந்தம் வர முடியாது. பாக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த முக்கோணத்தில் உட்காந்துக்கும். அதனால அர்த்தமேரு மகாமேரு அப்படின்லாம் வச்சிருக்கா. ஸ்ரீ சக்கரம், பிரஸ்தரம் அப்படின்னு நிறையா இருக்கு. அது பிரயோகம். அதில் இந்த திரிகோணகா அப்படிங்கிறது ஒரு பிரயோகம். இந்த பிரயோகம் வந்து சமஸ்த அம்பாளையும் ஒரே கட்டுக்குள்ள கொண்டு வரக்கூடிய ஏதோ ஒரு ரகசிய திறவுகோல். இந்த எந்திரங்கிறது வச்சு பாருங்க, இந்த காலத்துல யோசிச்சு பாருங்க. நம்ம டிவி வச்சுட்டு ஒரு ரிமோட்டை கையில் வச்சுட்டு அது கிட்ட போகாமலே ஏதோ அழுத்தி அந்த சேனலை மாற்றுறோமோ இல்லையோ, அந்த மாதிரி அம்பாள் ஒரு பிரமாதமாக ஒரு விக்கிரகம் வச்சு அதுக்கு கீழே இந்த மாதிரி எந்திரம் வச்சு அது ரெண்டுத்தையும் எனக்கு ஒரு மந்திரம் வச்சு அந்த மந்திரத்தை நாம் சொல்லி அந்த எந்திரத்தில் பதிச்சு அந்த சாமியை இயக்கி அது வெளியில் போய் நாம் என்ன நினைக்கிறோமோ அதை சாதிச்சு கொடுக்கும். அப்படின்னா ஒரு உதாரணம் பாருங்க. இப்போ எனக்கு வந்து மழை வரணும், நான் மூலஸ்தானத்தில் பூஜை பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா என்னுடைய மந்திரம் அந்த மந்திரத்துலேருந்து அந்த எந்திரத்துக்கு போகும், அந்த எந்திரத்துலேருந்து அந்த விக்கிரகத்துக்கு போகும், அந்த விக்கிரகத்துலேருந்து அம்பாள் வெளியில் போவாள். வெளியில் போய் அந்த மேகத்துல குளிர்ச்சியான காற்றை வீச செய்தால் அது மழையை கொடுக்கும். அந்த குளிர்ச்சியான காற்றா மாறி மழையை விழ வைப்பா. அப்ப அந்த அந்த மழை துளியை மேலேருந்து கீழே கொண்டு வரது குளிர்ந்த காற்றாக இருக்கணும் அம்பாள். அப்படி இருந்தால் அந்த மழை துளியை அது கொடுக்கும். அப்ப அந்த அம்பாளுக்கு வடிவ மாற்றம் வேணும், அதனுடைய இயக்கம் வேணும். அப்படி அந்த இயக்கம் எனக்கு போரும் மழை அப்படின்னு சொன்னா அடுத்த மந்திரம் இருக்கு, அதை சொல்லி பிரயோகம் பண்ணா மழை நின்றுடும். அந்த குளிர்ந்த காற்றுங்கிறது அனல் காற்றா வீசும், அப்படியே அந்த மழை நின்றுடும். மழையை கூட வர வச்சிருக்கா குறிப்பிட்ட இடத்துல மாத்திரம். அவ்வளோ பெரிய அதிசயம்லாம் பண்ணியிருக்கா சாக்த உபாசகர்கள். அது மாதிரி எதுக்கு சொல்றேன்னா, இது அம்பாள் வந்து திரிகோணகா அப்படிங்கிறதெல்லாம் இது ஒரு கோயில் குருக்கள் இந்த வழிபாடு பண்றாளே இந்த பூசாரிகள் அவள்லாம் அவளுக்கு உண்டான ரகசியம் இது. இது வந்து அவ தான் பிரயோகம், சுவாமியவே இயக்கிறது. அவ உத்தரவு கொடுத்துருக்கா. பெத்த புள்ள அம்மாவை பார்த்து ஏம்மா இப்படி பண்ணுற அப்படின்னு கேட்டால் கோச்சுட்டு வாழ என்ன, சும்மா இரு கொஞ்ச நாள் அப்படின்னு கூட சத்தம் போடுவோம். இருப்பா, அந்த ஆற்றல் இருக்கும். இப்போ வயசா, இப்போ எங்கள் அம்மாவுக்கு 80 வயசு, என்னம்மா ஏம்மா கத்துற, கொஞ்ச நாள் சும்மா இரேன் அப்படின்னு கேட்பாள் இல்லையோ, அந்த மாதிரி அம்பாள் இந்த மந்திரத்துக்கு கட்டுப்படும். அப்படி அம்பாளை கட்டுப்படுத்தக்கூடிய ரகசியம் உடையது இந்த திரிகோணகாங்கிறது. அதுதான் இந்த இடத்துல சொல்றார். அம்பாள் கட்டுப்பட்டு நமக்கு வந்து நம்மளுடைய புலன்களுக்கு உட்பட்டு அந்த எல்லையற்ற ஆற்றலை பயன்படுத்தி நமக்கு க்ஷேமத்தை பண்ணுவா. இப்படி ஒரு சாதன குறிப்பு இது இந்த திரிகோணகாங்கிறது. அதெல்லாம் சரிதான், சொல்லிகிட்டே இருந்தா என்ன பிரயோஜனம்? இந்த திரிகோணகாங்கிற நாமாவளி சொல்லிகிட்டே இருந்தா என்ன? அம்பாளே கட்டுப்பட்டு குளிர்ந்து குறுக வந்து நம் புலன்களுக்கு புலப்பட்டு பேசுவா. சமஸ்த சிக்கலும் தீரும். உலகத்துல எந்த சிக்கலாக இருந்தாலும் இந்த ஒரு நாமாவளி சொன்னா தீர்த்துக்கலாம். அவ்வளோ ரகசியம். இந்த லலிதாச நாமத்துல கடைசி ஒரு 10-20 நாமாவளி இருக்க, அதுக்கெல்லாம் கொஞ்சம் வியாக்கியானம்ங்கிறதெல்லாம் அதெல்லாம் அம்பாள் தான் சொல்லணும், இல்லை அகத்தியர் சொல்லணும், அபிராமிபட்டர் சொல்லணும், ஆதிசங்கரர் சொல்லணும். யார் இதெல்லாம் சொல்றது? நம்மளாம் இதெல்லாம் சும்மா அது ஏதோ ஒரு வழி அப்படியே காமிச்சுட்டே இருக்கணும். அம்பாளே தான் அதுக்கெல்லாம் வியாக்கியானம் சொல்லணும். ஏன்னா அவ தான் அனுகிரகம் பண்ணவ. வசின்யாதி வாக்தேவதை சொல்லணும். அது அவ்வளவு ரகசியம், அவ்வளோ அடர்த்தியா இருக்கு. நம்ம குறளுக்கு விளக்கம் சொல்லும் போது அணுவை தகர்த்து அப்படின்னு, அணுவை தகர்த்துட்டான் விஞ்ஞானம் தகர்த்துட்டு. ஆனா 7 கடலை புகுத்தி 7 கடலை அதுக்குள்ள வைக்க முடியுமா? யாருமே வைக்க முடியாது. வள்ளுவர் வைக்கலாம், அதே மாதிரி அம்பாள் வைக்கலாம். இந்த இடத்துல 7 கடலை புகுத்த முடியுமா? அம்பாளே அனுகிரகம் பண்ணணும். அப்பதான் அந்த சப்தார்த்தம்லாம் புரியும். அதனால அம்பாளுடைய அனுகிரகத்தினால அதை புரிஞ்சு நம்ம வந்து ஒரே ஒரு விஷயம் தான் நம்ம தெரிஞ்சுன்னு சொல்றோம். எல்லா சிக்கலும் நிவர்த்தி ஆகிறதுக்கு இந்த நாமாவளியை சொல்லு. எந்த சிக்கலாக இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். அதுதான் அந்த நாமாவளியினுடைய பிரயோஜனம். இந்த ஒவ்வொரு நாமாவளிக்கும் ஒவ்வொரு பிரயோஜனம் சொல்றா. ஒரு மூர்த்தி சொல்றா, ஒரு மந்திரம் சொல்றா, ஒரு பீஜம் சொல்றா. அதை சொல்றதுனால இத்தனை ஆவர்த்தி சொல்லணும் கணக்கு சொல்றா. அதுக்கு பூஜைக்கு உண்டான பண்புகளை எல்லாம் சொல்றா. அதுல இந்த சிக்கலை நிவர்த்தி பண்ணிக்கிறதுக்கும் இது கடைசி 10 நாமாவளி ரொம்ப சாராம்சமா இருக்கும். அதில் சும்மா அதோ தெளிச்சுன்னு போறோம் நம்ம. அதனால அம்பாள் தான் இந்த சிக்கலை தீர்க்கணும். எல்லா விதமான சிக்கலையும் இந்த நாமாவளியை சொல்றதுனால தீர்ப்பா. அயம் தர்மஹா உத்தரோத்தரா விருத்தி ரஸ்து.